சங்கீதம் நூத்தி பதினெட்டின் இருபத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது. Psalm one hundred and eighteen and twenty three. சில வசனங்களை தியானிப்போம். இது கர்த்தராலே ஆயிற்று, போதும். ஆமென். பக்கத்துல ஒரு மூணு பேரையாவது தோளை தட்டி சொல்லுங்க, இது வேற யாராலும் ஆகலைங்க, இது கர்த்தராலே ஆயிற்று. எத்தனை பேர் சீக்கிரத்துல நான் நினைக்கிறேனோ நிறைய பேர் உங்கள் சாட்சிகளை சொல்ல போகிறீர்கள். இது மனிதனால் ஆகல, என்னால் ஆகல, இது கர்த்தரால் ஆயிற்று. This is the Lord's doing and it is marvelous in our eyes. நம்ம வாழ்க்கையினுடைய தரம், the quality of our spiritual life, earthly life, அதனுடைய எக்ஸலன்ஸ், அதனுடைய மகத்துவம், அதனுடைய நிறைவு, அதனுடைய உயரங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தேவனை நீங்கள் அறிகிறீர்களோ, உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள என்கவுண்டர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்க வாழ்க்கையினுடைய தரங்களும் உயரங்களும் இருக்க முடியும். நம்ம எல்லாரும் தேவ பிள்ளைகள் தான். ஆனால் ஒவ்வொருவருடைய அனுபவம் வித்தியாசம். ஏனென்றால் ஒவ்வொருவரும் தங்கள் தேவனை எந்த அளவிற்கு அறிகிறார்களோ அந்த அளவிற்கு தான் நீங்கள் ஆவிக்குரிய உலகத்திலும் சரி வாழ்க்கை யுத்தங்களும் ஜெயித்து உயர்ந்திட முடியும். ரெண்டு விசுவாசிகள் இருக்கலாம், ஒரே சபைதான், ஒரே ஆலயம்தான், ஒரே போதகருடைய கீழ் தான் இருக்கீங்க. ஆனா கிழக்குக்கும் மேற்குக்கும் வித்தியாசம் போல ரெண்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஒன்று வேற ரேஞ்சில் இருக்கும், இன்னொன்று வேற ரேஞ்சில் இருக்கும். காரணம் வார்த்தை அல்ல, சபை அல்ல, உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள அனுபவத்தினுடைய வித்தியாசம். இந்த நாட்களில் நீங்கள் தேவனை இன்னும் அறிய வேண்டும். ஆமென். எந்த அளவிற்கு தேவனோடு நீங்கள் இருக்கின்ற உங்க அனுபவத்தின் ஆழங்கள் இருக்கோ அந்த அளவிற்கு உங்க வாழ்க்கையும் விசாலமாக வெற்றியாக இருக்கும். ஸோ ஒரு அவேர்னஸ்ல ஆண்டவர் அப்படின்ற ஒரு அறிவாற்றலில் மட்டும் வாழ்ந்தால் போதாது, அவரை நீங்கள் இன்னும் அறிய வேண்டும். பக்க சொல்ல, நீ அவரை இன்னும் அறிய வேண்டும். தானியேலின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். The people that know their God. Tamil எப்படி இருக்கு? முப்பத்தி ரெண்டு கீழ்ப்பகுதி, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அவர்கள் பெரிய காரியங்களை செய்வார்கள். ஏன்னா இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, the people that know their God shall be strong and do exploits. Amen. நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, கடவுள் உங்களுக்கு கெப்பாசிட்டி தருவாரு, நீங்க சாதிப்பீங்க. ஆனா அது எதுல சார்ந்திருக்கான்? அவர்கள் தங்கள் தேவனை. தானியேல் ஏன் உயர்ந்தோங்கி இருந்தான்னா, he knew his God. The Bible இருக்கிற ஆழங்களில் உங்கள் தேவன் யார் என்பதை எந்த அளவிற்கு நீங்கள் அறிவி அறிகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்க வாழ்க்கையின் தரமும் எக்ஸலன்ஸ், உயரம், மகத்துவம் இருக்கும். ஆமென். ஜனங்க ஒரு நாள் உங்களை பார்த்து சொல்லணும், ஆள் அடையாளமே தெரியலையே, என்ன ஆச்சு உங்களுக்கு என்று கேட்கும் அளவிற்கு உங்கள் தேவனை நீங்கள் அறிந்து உயர்ந்திட வேண்டும். அந்த உயரத்தில் நீங்கள் நிற்க வேண்டும். ஆமென். எல்லா வாழ்க்கையின் ரிசல்ட்டுக்கும் காரணம் உங்க தேவனோடு நீங்க கொண்டிருக்கின்ற உங்கள் அனுபவம். ஆமென். ஆண்டவர் ஒரே ஒரே நாள்ல எல்லாத்தையும் தன்னை முழுமையாக எல்லாருக்கும் வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் தேவனை அந்த அளவுக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். சோ ஆண்டவர் தன்னை டைமென்ஷனலாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆமென். God is multi dimensional அப்படின்னு சொல்லலாம். அவர் நித்திய தெய்வம். ஆமென். இப்படி சொல்லட்டுமாங்க, நீங்க இந்த எண்பது வயசுல எல்லாம் அவரை கொஞ்சம் தான் புரிஞ்சுக்க முடியும். அவரை முழுசா புரியதுக்கு பல கோடி வருஷம் ஆயிடும். நம்ம ஆளுங்க நேரா போயிட்டு பார்த்துட்டு உடனே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆமென். அது அவங்களுக்கே உரிய கிருபை. இந்த வேதத்தை முப்பத்தி ஓரு வருஷம் படித்தும் கர்த்தருடைய சுபாவ தன்மைகளின் கோணங்களை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் படித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த கொஞ்சத்துக்கே இவ்வளவு மகத்துவம். நீங்கள் தேவனை இன்னும் அறிய வேண்டும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மோசேயை கர்த்தர் சந்தித்து சொன்னார், நான் இருக்கிறவராகவே இருக்கிற. நான் அவர்கிட்ட போய் என்ன சொல்றது, யார் என்ன அனுப்புன? அப்ப சொல்றார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லு என்று சொன்னார். ஆமென். கர்த்தரை நீங்கள் எந்த அளவிற்கு பார்க்கிறீர்களோ, எந்த டைமென்ஷன்ல பார்க்கிறீர்களோ, அந்த டைமென்ஷன்ல நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. சும்மா எல்லாம் நீங்க உயர்ந்திட முடியாது. தானியேல் தேவனை அறிந்தான். அவன் மிகப்பெரிய சாதனைகளை சாதித்தான். He was strong and he had capacity. இப்படி சொல்லட்டுமா? நீங்கள் அவரை ஈரேவாக பார்த்தால் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நீங்கள் அவரை ராஃபாவாக பார்த்தால் உங்கள் வியாதிகளை குணமாக்குவார். நீங்கள் அவரை ஷாலோமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் சமாதானத்தை தருவார். சோ ஆண்டவருக்கு நிறைய டைமென்ஷன் இருக்கு, நிறைய கோணங்கள் இருக்கு. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஈர ஈரேவை இன்வோக் பண்ணினா உங்களுக்கு சுகம் கிடைக்காது, தேவைகள் சந்திக்கப்படும். நீங்க ராஃபாவை இன்வோக் பண்ணினா உங்களுக்கு சுகம் கிடைக்கும், ஆனா தேவைகள் சந்திக்கப்படாது. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் தன்னை வித்தியாசமான கோணங்கள் வைத்திருக்கிறார். வேதத்தின் ஆழங்களை படிக்க படிக்க அவருடைய எல்லா டைமென்ஷனையும் கொஞ்சம் கொஞ்சமாய் எந்த அளவிற்கு நீங்கள் அவரை அறிகிறீர்களோ அந்த அளவிற்கு தான் நீங்கள் உயர்வீர்கள். ஒரு அலைய சொல்ல மாட்டீங்களா? இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். சீஷர்களை பார்த்து இப்படி சொன்னார், பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பிதாவேன்னு கூப்பிட சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் நாமம் மகிமைப்படுவதாக, hallowed be your name அப்படின்றார். அப்ப அவருக்கு பல நாமங்கள், அவருடைய நிறைய டைமென்ஷன்ஸ். அந்த நாமத்தினுடைய கணங்களை புரிந்து கொண்டு மிகுந்த மரியாதையோடு மிகுந்த கனத்தோடு தேவனுடைய ஒவ்வொரு கோணங்களையும் எந்த அளவிற்கு நீங்கள் அறிகிறீர்களோ அந்த அளவிற்கு அந்த பங்குகளில் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். இன்னும் புரிய வைக்கிறேன். அவரை ஆபிரகாமின் தேவனாக நீங்கள் அறிந்தால், நீங்கள் ஈசாக்கின் தேவனாக அறியலாம், யாக்கோபின் தேவனாக அறியலாம். எந்த தேவனாக எப்படி நீங்கள் அறிகிறீர்களோ அந்த மாதிரி அவர் உங்களை ஆபரேட் பண்ணுவார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆபிரகாமின் தேவன் என்று அறிந்தால் அவர் ஈசாக்கின் தேவனாக உனக்கு செயல்பட மாட்டார். ஈசாக்கின் தேவனாக அறிந்தால் அவர் யாக்கோபின் தேவனாக உனக்கு செயல்பட மாட்டார். சோ நீங்க அவர் ஆபிரகாமின் தேவனாய் கூப்பிட்டால் ஆபிரகாமின் தேவனுக்கு எப்படியோ அதே போல உனக்கு அவர் செய்வார். நீங்கள் ஈசாக்கின் தேவன் என்று அறிந்தால் பஞ்ச காலத்திலும் விதை விதைத்தான் என்ற பங்குகளை நீங்கள் காண தொடங்குவீர்கள். நீங்கள் யாக்கோபின் தேவன் என்று அறிந்தால் அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் யுத்தத்தில் வல்லவர், உன் அநியாயங்களை எல்லாம் கர்த்தர் வெற்றியாய் மாற்றுவார். God reveals himself dimensionally. So ஆண்டவரை நீங்க எந்த அளவுக்கு அறி, சிலரை பார்த்திருக்கீங்களாங்க, சுகமாக்கும் வல்லமை இருக்கும். உங்க தொட்டா வியாதியஸ்தர் சுகமாவாங்க. சும்மா ஒரு கிராமத்து மனுஷனா இருப்பான், ஆனா அவர் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணா அந்த வியாதி சுகமாயிரும். ஆனா சோத்துக்கு வழி இருக்காது. ஏன் அப்படின்னா அவருக்கு அந்த ராஃபா என்ற டைமென்ஷன்ல கர்த்தரை நல்லா தெரியும். ஆனா ஈரே என்ற டைமென்ஷன்ல அவருக்கு கர்த்தரை தெரியாததுனால சுகத்தின் வல்லமை வியாபரிக்கும், ஆனா தேவைகள் சந்திக்கப்படுவதில் அவர் அவர் அறியணும்னா ஒரே வழிதாங்க, நீங்க இந்த வேத புத்தகத்தில் கர்த்தரை இன்னும் ஆழமாய் படிக்க படிக்க படிக்க. அவர்களே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். பாஸ்டர், என் வாழ்க்கையில் அவர் எந்த கோணத்தில் இருக்கிறார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நடக்கிற சாட்சிகள் எல்லாம் கவனிச்சு பார்த்தா புரியல. உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, என்ன சாட்சிகள் நிறைவேறுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கோணத்தில் அவர் உங்க கூட செயல்படுறாருன்னு அர்த்தம். இப்படி வச்சுங்களேன், ஒருத்தருக்கு இரக்கத்தை கர்த்தர் பாராட்டுவார், இப்படி குற்றங்கள் எல்லாம் மன்னிப்பார். ஆனா அவருக்கு தயவனுடைய கோணம் தெரியாமல் இருக்கலாம். அதனால வாழ்க்கையில உயரங்கள் இல்லை. இரக்கத்தை பெற்ற நீங்கள் தயவின் கோணங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை மரியாதையோடு நான் பேசுகிறேன். சிலருக்கு ஜெபிக்க கிருபை இருக்கும், ஜெபம் பண்ணா வானமே இடிஞ்சிரும், அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா வசனத்தினுடைய எந்த வெளிப்பாடும் இருக்காது. ஆமென். சோ அந்த ஏரியால இருக்கிற டைமென்ஷன்ல அவங்க பிரகாசிப்பாங்க. ஆனா தங்களுக்கு வசனத்தினுடைய வெளிப்பாடுகளில் பேங்க்ரப்டா இருப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருப்பார்கள். இன்னைக்கு நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன், இந்த நியூ லைஃப் சர்ச்சில் இருக்கிற மக்கள் சும்மா அங்க இங்க இங்க கொஞ்சம் தெரிஞ்சவராய் அல்ல, கடவுளை முழுமையாக அறிந்து கொள்ளும் பாக்கியத்தில் வசனத்தில் வளர்வீர்கள் என்று சொல்றவங்க இருந்தா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? பக்கத்துல ஒருத்தர் தட்டி சொல்ல, இவன் வர வர என் ஆண்டவரை இன்னும் அதிகமாகவே நான் அறிந்து கொண்டே இருக்கிறேன். அறிய அறிய அந்த அளவுகளில் நீங்கள் பெருகுவீர்கள்.
இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றேன், கவனமா கேளுங்க. யோவான் பத்மு தீவுக்கு போயிட்டார். ஆமென். அங்கே நாடு கடத்தப்பட்டு கர்த்தர் அவருக்கு வெளிப்பாடை கொடுக்கிறார். பரலோகத்தினுடைய கனவுகளை யோவான் அப்போஸ்தலன் பார்க்கிறார். ஆமென். திடீர்னு இப்படி சொல்றார், நான் அவரை கண்டேன். ஆமென். கண்டபோது எனக்கு அவரை என்ன செய்யவில்லை, புரியவில்லை அப்படின்றார். ஏன்னா மூன்று வருஷம் நெஞ்சுக்கு நெருக்கமாய் கூட இருந்தபோது அது மண்ணில் அவரோடு கூட நடந்த இயேசுவும் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்னாடி மகிமையான இயேசுவையும் அவராலே புரிஞ்சுக்க முடியல. இருக்கீங்களா? நிறைய விஷயங்கள் சொல்லணும். அப்போ உடனே ஒரு சத்தம் கேட்டது வானத்திலிருந்து, யோவானே நீ ஏறி வா அப்படின்றார். என்ன என்ன வா என்றாரு? ஏறி வா அப்படின்னார். பரலோகத்தில் போன பின்னாடியும் என் தேவனை ஓரளவு தான் அறிய முடியும், இன்னும் அறியணும்னா நீங்க ஏறி வரணும்ன்றார். இருக்கீங்களாங்க? சும்மா உட்கார்ந்துகிட்டு கண்ணீரை வடிச்சிட்டு அப்படி இப்படி இப்படி காலத்தை ஓட்டிட்டு போற விசுவாசியான்னு இருக்கக்கூடாது. மூணு பேரை தட்டி சொல்லுங்களேன், நித்திய காலம் வரைக்கும் என் தேவன் யார் என்பதை இன்னும் நான் அறிந்து கொண்டே இருப்பேன். ஏறி வா. நீ என்ன மூன்று வருஷம் உன் நெஞ்சுக்கு நெருக்கமாய் பார்த்த இயேசு அல்ல நான். இப்ப நான் மகிமையின் மகித்துவ மகிமையில் இருக்கின்றேன். I am a glorified Christ. Come up and learn more அப்படின்றார். ஆமென். ஒரு சர்வீஸை கட் பண்ணாம நீங்க வசனம் கேட்கணும்.